இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நெக் டிசைன் நம்ம போட்டாச்சு. சில பேர் வந்து என்கிட்ட சொல்றது, மேடம் எனக்கு வந்து வரைய தெரியாது, கோலம் போடுறதுக்கு எனக்கு அழகா வராது, ஈஸியான மெத்தட் சொல்லுங்களேன், ட்ரேஸ் எடுக்கிறதுக்கு எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்காக ஈஸியான மெத்தட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டென்சில் யூஸ் பண்ணி நம்ம வந்து ட்ரேஸ் எடுக்கலாம். இது வந்து பீகாக் சொல்லுவாங்க நிறைய பேர். இங்க கீழே இருந்தா பீகாக், இது வந்து அன்னம். ஸோ அன்னம் அழகா இருக்கும். இது வந்து ஃப்ளவரு. இது வந்து எவ்வளவு பெரிய சைஸ் வேணுமோ. இது பார்த்தீங்கன்னா அழகா ஒரு ராஜா எஃபெக்ட் கொடுக்கறது. நெக்ஸ்ட் ராணி. இது வந்து வெட்டிங் கலெக்ஷன்ஸ்க்கு பிளவுஸ் போடும்போது பிரைடல் பிளவுஸ்க்கு போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய அழகான பூ டிசைன். அது இல்லாம இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்காக பிளவுஸ் போடும்போது யூஸ் பண்றது ஒரு அம்மா குழந்தை இருக்கிற மாதிரி. ஸோ இந்த இடத்துல எனக்கு மாங்காய் வேணும். நம்மளுக்கு எந்த சைஸ் மாங்காய் வேணுமோ இதை அழகா இப்படி வச்சுட்டு இதை அப்படியே ஜஸ்ட் நம்ம இங்க டிரா பண்ணா போதும். வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாங்காய் ஷேப் வந்து சூப்பரா வந்துரும். இதே மாதிரி இது ஃபுல்லா நம்ம போட்டு டிசைன் பண்ணலாம்.